மாணவர்களே, இயக்குனர்கள் குழு பற்றி பார்க்க இருக்கிறோம். இயக்குனர்கள் குழு, இயக்குனர் அவை. நிறும சட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்ட நிறுமத்தோட நிர்வாக குழு இயக்குனர் அவைன்னு சொல்கிறோம். நிறும சட்டப்படி பதிவு செய்யப்பட்ட நிறுமத்தோட நிர்வாக குழு, நிறுமத்தினுடைய நிறுமத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய அந்த குழுவை தான் இயக்குனர் அவைன்னு சொல்கிறோம். இந்த கம்பெனியை சரியான வழியில் நடத்தி, திறமையாக நடத்தி, முக்கிய பிரச்சனைகள் வரும்போது அது குறித்து முடிவெடுத்து செயல்படுவதற்கான அதிகாரம் இந்த இயக்குனர் அவைக்கு உண்டு. இந்த கம்பெனியை சரியான முறையில் செயல்படுத்தி முக்கியமான முறையை பிரச்சனைகள் வரும்போது அந்த பிரச்சனைகளை சரி செய்வதற்கான அதிகாரம் இந்த இயக்குனர்களுக்கு உண்டு, இயக்குனர் அவைக்கு உண்டு. அப்படி இவங்க என்ன செய்கிறாங்கன்னா, கொள்கைகளை வகுக்கிறாங்க, நிறுமத்தோட கொள்கைகளை வகுக்கிறாங்க, இலக்குகளை மறுசீரமைக்கிறாங்க, நிர்வாக இயக்குனர் மற்றும் மூத்த நிர்வாகிகள் செயல்திறனை மதிப்பீடு செய்கிறாங்க. இவங்க தான் இந்த இயக்குனர் அவை தான் நிர்வாக இயக்குனரை நியமிக்கிறாங்க. அந்த நிர்வாக இயக்குனர்னு சொல்கிறோம்ல, மேலாண் இயக்குனர், அவரோட செயல்திறனை இவங்க மதிப்பீடு செய்கிறாங்க. ஒட்டுமொத்த இயக்கத்திற்கு காரணமாக இவங்க தான் இருக்கிறாங்க, இயக்குனர் அவை தான் இருக்குது. சட்டங்களை ஏற்றுக்கொண்டு செயல்படுறாங்க. இயக்குனர் அவை தான் பங்காதாயத்தை தீர்மானிக்குது. பங்காதாயம் வழங்கணுமா இந்த வருஷம், வேண்டாமா, வழங்குவதாக இருந்தால் எவ்வளோ பங்காதாயம், எத்தனை சதவீதம் வழங்குவதுன்னு தீர்மானிக்கிறது இவங்க தான். கூடுதல் பங்குகளை வெளியிடுவதற்கான அதிகாரமும் இவர்களுக்கு உண்டு. கூடுதல் பங்குகளை வெளியிடுவதற்கான அதிகாரமும் இயக்குனர் அவைக்கு உண்டு. இயக்குனர் குழுவில் அடங்கியுள்ள நபர்கள், இயக்குனர் குழுவில் அடங்கியுள்ள நபர்கள் பொதுவாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட எண்ணிக்கை என்னென்னா, இயக்குனர் அவையில் குறைந்தபட்சம் ஒரு பெண் இயக்குனர் இருக்கணும். இயக்குனர் அவையில் குறைந்தபட்சம் ஒரு பெண் இருக்கணும். பொதுவாக அந்த இயக்குனர் அவையில் 50% இயக்குனர்கள் செயலாக்கம் இல்லாத இயக்குனர்களாக இருக்கணும், நான் எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டர்ஸ். ரெண்டு தகவல் சொல்கிறாங்க. இயக்குனர் அவையில் பொதுவாக ஒரு பெண் இயக்குனர் இருக்க வேண்டும். அப்புறம் இயக்குனர் குழுவில் 50% இயக்குனர்கள் செயலாக்கம் இல்லாத இயக்குனர்களாக இருக்க வேண்டும். இதுக்கான விளக்கம் நம்ம பின்னாடி பார்க்குறோம். செயலாக்கம் இல்லாத இயக்குனர் யார், செயலாக்கம் உள்ள இயக்குனர் என்பவர் யார், இவங்க ரெண்டு பேருக்கும் உள்ள வேறுபாடுகள் என்னென்ன, இதையும் பிறகு நம்ம பார்க்குறோம், அடுத்த அமர்வில் பார்க்குறோம். நான் எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டர்ஸ் 50 பேர் இருக்கணும். இந்த செயலாக்கம் இல்லாத இயக்குனர்கள் கம்பெனியில் முழு நேரமும் பணியாற்றுவது கிடையாது, தேவைன்னா தான் அவங்க வருவாங்க.
அடுத்த தகவல் என்னென்னா, செயலாக்கம் இல்லாத இயக்குனர் தலைவராக இருக்கும்போது, இந்த இயக்குனர் அவையினுடைய தலைவராக சேர்மனாக யார் இருக்காருன்னா, செயலாக்கம் இல்லாத இயக்குனர் அந்த கம்பெனியினுடைய தலைவராக இருக்கிறப்ப இயக்குனர் அவை எப்படி இருக்கணும் அந்த தகவல் சொல்கிறோம். செயலாக்கம் இல்லாத இயக்குனர் தலைவராக இருக்கும்போது, செயலாக்கம் இல்லாத இயக்குனர் தலைவராக இருக்கிறப்ப இயக்குனர் குழுவில் 3ல் 1 பங்கினர் சுதந்திர இயக்குனர்களாக இருக்க வேண்டும். 3ல் 1 பங்கினர் சுதந்திர இயக்குனர்களாக இருக்க வேண்டும். யாராக இருக்க வேண்டும்? சுதந்திர இயக்குனராக இருக்க வேண்டும். அப்புறம் செயலாக்க இயக்குனர் தலைவராக இருந்தார்னா, செயலாக்க இயக்குனர் எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டர் சேர்மனாக இருக்கார். செயலாக்க இயக்குனர் அந்த இயக்குனர் அவைக்கு தலைவராக சேர்மனாக இருந்தார்னா 50% சுதந்திர இயக்குனர்கள் இருக்க வேண்டும். 50% சுதந்திர இயக்குனர் இருக்க வேண்டும். இந்த ரெண்டு தகவல்களையும் மீண்டும் நினைவுபடுத்தினேன். செயலாக்கம் இல்லாத இயக்குனர் தலைவராக இருந்தார்னா இயக்குனர் குழுவில் 3ல் 1 பங்கினர் சுதந்திர இயக்குனராக இருக்க வேண்டும். செயலாக்க இயக்குனர் தலைவராக இருந்தார்னா 50% சுதந்திர இயக்குனர்கள் இருக்க வேண்டும். அடுத்த ஒரு தகவல், செயலாக்கம் இல்லாத இயக்குனர் தோற்றுவிப்பாளராக இருக்கும்போது அல்லது தோற்றுவிப்பாளரோட தொடர்புடையவராக இருக்கும்போது, செயலாக்கம் இல்லாத இயக்குனர் தோற்றுவிப்பாளராக இருக்கார், கம்பெனியை தொடங்கிய நபர்களில் ஒருவராக இருக்கிறார், இல்லை அவரோட தொடர்புள்ள ஒருத்தராக இருக்கார். அப்போ இயக்குனர் அவையில் குறைந்தது 50% சுதந்திர இயக்குனர்கள் இருக்க வேண்டும். குறைந்தது 50% இயக்குனர்கள் சுதந்திர இயக்குனர்களாக இருக்க வேண்டும். அப்புறம் முழு நேர இயக்குனர், ஹோல் டைம் டைரக்டர், நிறுமத்தோட இயக்குனர் ஒருவர் தனது வேலை நேரம் முழுவதையும் நிறுமத்தோட வளர்ச்சிக்காக செலவிடுவார். அவரை தான் முழு நேர இயக்குனர்னு சொல்கிறோம். ஃபுல் டைமாக கம்பெனிலேயே இருக்கிறதுனால தான் அவரை ஃபுல் டைம் டைரக்டர், முழு நேரமும் கம்பெனியில் வளர்ச்சிக்காக அவர் செயல்படுவதனால அவரை முழு நேர இயக்குனர்னு சொல்கிறாரு. அதற்கு அவருக்கு ஊதியம் வழங்கப்படும். நிறுமத்தோட வருமானத்திற்கு வழிவகை செய்யும் நபர், வழிவகை செய்யக்கூடிய வகையில் தன்னோட ஆர்வத்தை காட்டக்கூடிய நபரே முழுநேர இயக்குனர்னு சொல்கிறோம். அப்புறம் மேலாண் இயக்குனர், மேலாண் இயக்குனர். இந்த மேலாண் இயக்குனர் அப்படிங்கிறவர் இயக்குனராக பணியாற்றும் ஒருவரே அதிகபட்ச அதிகாரங்களை கொண்டவராக இருக்கிறார். இயக்குனர் அவையில் ஒருத்தரை பணி நியமனம் செய்யலாம். அவர் மேலாண்மை இயக்குனர் எனப்படுகிறார். இவருக்கு ஊதியம் உண்டு. இவர் முழு நேரமும் நிறுமத்தினுடைய பணிகளில் ஈடுபடுறாரு. நிறுமத்தை வழி நடத்தக்கூடிய ஒரு அதிகாரியாக இருக்கார். நிறுமத்தினை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு அதிகாரியாக இருக்கார். இவருக்கு கணிசமான அதிகாரங்கள் வழங்கப்படுகிறது. இவர் தான் மேலாண்மை இயக்குனர் அப்படின்னு சொல்கிறோம். செயலாக்க இயக்குனர், எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டர். செயலாக்க இயக்குனர். செயலாக்க இயக்குனர் அப்படிங்கிறவர் நிறுமத்தோட செயலாக்க இயக்குனருங்கிறவர் நிறுமத்தோட முதன்மை தலைமை அதிகாரிங்கிற பொறுப்பை வகிக்கிறார். முதன்மை தலைமை அதிகாரி, எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டர். நிறுமத்தில் முதன்மை தலைமை அதிகாரிங்கிற பொறுப்பை இவர் வகிக்கிறார். நிறுமத்தோட நோக்கத்தை அடைவதற்காக எல்லா முடிவுகளையும் இவர் எடுக்கிறார். நிறுமத்தினுடைய வெற்றிக்கு இவரோட பங்கு ரொம்ப முக்கியமானது. இன்றைய உலகில் குளோபலைசேஷன் வேர்ல்டில், உலகளாவிய வர்த்தகத்தில் தலைவர் அல்லது தலைமை செயல் அலுவலர், தலைவர் அல்லது தலைமை செயல் அதிகாரி, CEO அப்படிங்கிற பேரில் இவரை அழைக்கிறாங்க. செயலாக்கம் இல்லாத இயக்குனர், நான் எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டர். நம்ம ஏற்கனவே சொன்னோம்ல, செயலாக்கம் உள்ள இயக்குனர், செயலாக்கம் இல்லாத இயக்குனர். செயலாக்கம் இல்லாத இயக்குனர் அப்படிங்கிறவர் நிறும மேலாண்மையோட அன்றாட அலுவல்களில் இவங்க ஈடுபடுத்திக்கிறதில்ல. நிறுமத்தினுடைய மேலாண்மையில் அன்றாட பணிகளில் இவர்கள் தங்களை ஈடுபடுத்திக்கிறது கிடையாது. ஆனால் முக்கியமான கொள்கை முடிவுகள் எடுக்கிறப்ப, திட்டங்களை தீட்டும்போது, செயல்பாடுகளை செய்யும்போது இவங்க வந்து தங்களோட பணியை ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். நிறுமத்திற்கு வந்து அந்த நிகழ்வுகளில் இவங்க பங்கேற்கிறாங்க. அதனால தான் இவங்களை செயலாக்கம் இல்லாத இயக்குனர்கள். கொள்கை முடிவுகள், நிறுமத்தோட முக்கிய கொள்கை முடிவுகள் எடுக்கிறப்ப, திட்டமிடங்களை தீட்டும் போது, செயல்பாடுகளை மேற்கொள்ளும் போது இவங்க வந்து நிறுமத்தில் தங்களை ஈடுபடுத்திக்கிறாங்க. நிர்வாக இயக்குநர்களை மேற்பார்வையிடும் பொறுப்பும் பங்குதாரர்களுக்காக, பங்குதாரர்களோட நலனுக்காக செயல்படும் பொறுப்பும் இவர்களுக்கு உண்டு. நிர்வாக இயக்குநர்களை மேற்பார்வையிடும் பொறுப்பும் பங்குதாரர்களோட நலனுக்காக செயல்படும் பொறுப்பும் இவர்களுக்கு உண்டு. இப்போ இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில் உள்ள வேறுபாடு, செயலாக்க இயக்குனருக்கும் செயலாக்கம் இல்லாத இயக்குனருக்கும் உள்ள வேறுபாடு. செயலாக்க இயக்குனருங்கிறவர் முழுநேர இயக்குனராக இருப்பார், அவர் மேலாண்மை இயக்குனர். செயலாக்கமற்ற இயக்குனர் வந்து முழு நேர இயக்குனராக இருக்கிறதில்ல, மேலாண்மை இயக்குனராகவும் இருப்பது கிடையாது. நன்றி மாணவர்களே.